ஒவ்வொரு AIADMK தொண்டனையும் கொஞ்சம் யோசிக்க வச்சிருக்கும், சங்கடத்துக்கு ஆளாக்கியிருக்கும். ஏன்னா அவரை அறியாத தொண்டன் ஒருத்தன் கூட கிடையாது தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு ஒரு எம்ஜிஆராலும் Jayalalithaவாலும் மதிக்கப்பட்ட ஒரு தலைவராக பிரபலமாக இருந்தவர் sengottaiyan. இரவெல்லாம் நான் தூங்கலை, கண்ணீர் வடித்தேன்னு சொன்னபோது அதை நாடகம்னோ அல்லது நம்ப மருத்துவர்களோ ரொம்ப குறைவு. அப்படி சொன்னவங்களும் தப்பு, குறைவு. அவங்க யாரும் அதை சந்தேகப்பட மாட்டாங்க. இத்தனை ஆண்டு கால பயணத்தில் அவர் எத்தனையோ அனுபவங்களை பார்த்துருப்பார். பதவிகளை தேடி ஓடுற நபர் அவர் இல்லை. அதனால தான் கவனிக்க தகுந்தவராக sengottaiyan இருக்கு. அவர் சொன்னது சரியா, செஞ்சது சரியா, இதெல்லாம் தாண்டி இப்படி பண்ணியிருக்கலாமா, பண்ணியிருக்க கூடாதோ அப்படின்ற ஒரு தியரியும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதை யாரும் மறுக்க முடியாது. இதிலிருந்து edappadi சொல்லியிருக்கிற ஒரு மெசேஜ் என்னென்னா, நான் நினைப்பதற்கு மாறாக, என் எண்ண ஓட்டத்திற்கு மாறாக, என் விருப்பங்களுக்கு மாறாக எவர் ஒருவர் பொதுவெளியிலேயோ உள் அறையிலேயோ என் அருகில் அமர்ந்தோ என் முதுகுக்கு பின்னாலோ குரல் எழுப்பினாலும் நான் அதை அவ்வளவு சுலபமாக கடந்து செல்ல மாட்டேன் அப்படின்றதான் இந்த நடவடிக்கை மூலமாக காமிச்சிருக்கிறார்.